அதே மாதிரி ஒரு புலவரை யானை மேல உட்கார வச்சு சாமரம் வீசினான்னா அதுவும் சேக்கிழார் கிடைத்த மரியாதை. அப்படியேப்பட்ட சொல்லுவாங்க. நாயன்மார்கள் வரலாற்றை எழுத ஒரு சேக்கிழார் உண்டு, ஆனா ஆழ்வார்கள் வரலாற்றை எழுதுறதுக்கு யாரும் இல்லைன்னு நேத்து கூட வருத்தப்பட்டாங்க. அப்படிப்பட்ட தெய்வ புலவர் உங்க திறமையும் அறிவையும் வளர்த்து கற்பு நெறி காத்து, ரொம்ப முக்கியமான விஷயம், கற்பு நெறி காத்து நீங்க இருக்கணும். நான் தான் சொல்றேன், பெண்கள்லாம் உங்க உடம்பே ஒரு ரகசியம், அந்த ஒரே ஒருத்தருக்கு தான் தெரியணும். அப்படி தெரிஞ்சாலும் அது கற்பு மிகப்பெரிய ரகசியம், மிகப்பெரிய புதையல். பெண்கள் மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய ஆற்றல். நீங்க உங்க கற்பின் வலிமை இருந்தா இந்த காலத்துல வர்ற சூரியனை ஸ்டாப்பு சொல்லி நிக்க வைக்கலாம். இந்த கற்பு நெறி இருந்தால் அது முக்கியமான விஷயம். கல்வி ஒழுக்க நெறி வேணும். நாளைக்கு பூந்தமல்லிக்கு தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லி இது நாயன்மார் வரலாற்றையும் சுந்தர வரலாற்றையும் எழுந்து போட்டாலும் இதுலயும் திருவள்ளுவர் தான் உங்க கூட வராரு. ஆகவே ஐயா அவர்கள் பேருக்கு பேரை வாசிப்பாரு. அது வரிசையாக வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன், உங்ககிட்ட ஒழுக்கத்தையும் கல்வியும் எதிர்பார்க்கிறோம். உங்களெல்லாம் வயசாகி போச்சு. திருப்பதி திருமலை மாநாடு முக்கிய எது நடந்தாலும் இவங்க உட்கார்ந்த இடத்துல நீங்க தான் உட்காரணும். சத்தியமா உங்களை தான் நம்பி இருக்கிறோம். வயசாகி போச்சு.
சுபஸ்ரீ, சுபஸ்ரீ வாமா, சுபஸ்ரீ.
ஆமா, வரிசையா வந்துட்டாங்க.
ருத்திகா ரோஷினி, சரி நீ வா.
ஆமா, வாங்க, யாருன்னா பரவாயில்ல, பேர் மாத்தி படிச்சாலும் பரவாயில்ல, வாங்க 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 வாங்க.
கன்னிகாஸ்ரீ, கன்னிகாஸ்ரீ. மகாலட்சுமி, மகாலட்சுமி. தாமரை செல்வி. லோகேஸ்வரன். சாய் விஷ்ணு, சாய் விஷ்ணு வந்திருக்கான். முன்னாடி போனா யாழினி, யாழினி வாப்பா. ஹேமா, ஹேமா. தர்மேந்திரா, தர்மேந்திரா. விக்னேஷ் வருவான். மாரிமுத்து, மாரிமுத்து ஐயா பையன் இருக்காரு. மாரிமுத்து மாரிசன் பையன்.
மீதி வந்து ஐயா கிட்ட சரிங்களா? நன்றி. அது ஒரு சின்ன ஒரு புத்தகம் நடக்குது இந்த சேக்கிழார் கோயில. அவங்க அண்ணன் மாதிரி பரிசு நான் வேற.
நம்ம பூவை சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பில் பெரிய உதவி ஐயா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவடி வணங்குகிறோம்.
சேக்கிழார்.
அடுத்தது கூடிய சீக்கிரத்துல சைவத்தின் வித்துன்னு பாத்தீங்கன்னா உன்னை நம்பி ஆண்டா நம்பி, உன்னை ஓதுவார் ஒண்ணு, உன்னை ராஜராஜன் ஒண்ணு. எல்லாருக்கும் விழா எடுக்கிறோம், ராஜராஜனுக்கு எடுக்கல. இப்ப நேற்று கூட பாபையா பேசினாரு. விரைவில் ஒரு ராஜராஜனுக்கு திருமேனி பண்ணி கட்டாயம் பூந்தமல்லி சிவனுடைய திருக்கோட்டம் நம்முடைய சேக்கிழார் மன்றம் மாங்காடு பாபையா எல்லாம் சேர்ந்து ராஜராஜனுக்கு கட்டாயம் விழா எடுக்கணும். அதனால அதை மறந்துடக்கூடாது. ராஜராஜன் திருமணி பண்ணி அவர் பண்ணணும். அவர் வந்து கேட்டதால தான் ஓதுவார் பாடுறாரு, இவர் கேட்கிறாரு, அதுக்கப்புறம் தான் அது ஆரம்பமே ஆகுது. இன்னைக்கு சூழ்நிலை காரணமா ராஜராஜனை ஒதுக்கி மறக்கடிக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அது கட்டாயம் கூடாது. கட்டாயம் ராஜராஜ சோழனுக்கு நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு அருணாச்சல பாபையா பேசுறாரு.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஐயா என்ன சொல்றாங்களோ அதுக்கு நம்ம எல்லாம் உடன்படுவோம். நீங்க என்ன செஞ்சாலும் நாங்களும் கூட நிக்கிறோம்.
இந்த கூட்டு முயற்சியா பண்ணுவோம்.
அதுதான் சொல்றோம், நாங்களும் உங்க கூட வாரோம். எந்த ஒரு இது இல்லை.
அதே மாதிரி ராஜராஜ விழா நடத்திட்டு குறிப்பிட்ட சில பேருக்கு வந்து ஊக்கப்படுத்துற மாதிரி நம்ம விருது கொடுக்கலாம்னு இருக்கிறோம். நிறைய இடத்துல சொல்லுவேன், இந்த விருது கொடுப்பாங்க, அது போக்குவரத்து செஞ்சு 1000 2000 ஆயிடும். அப்புறம் வந்து வெறும் விருது மாட்டி வைக்கிறது இடம் இருக்காது. குறைஞ்சபட்சம் இனிமேட்டு என்னுடைய கொள்கை என்ன, யாரு விருது கொடுத்தாலும் ஒரு 1000 2000 வந்து கொடுங்க. அன்னைக்கு ஒரு நாள் விட்டா ஒரு ரெண்டு அன்னைக்கு விருது கொடுத்தாங்கன்னா ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணி சந்தோஷமா அனுபவிக்கும். வெறும் விருது செவுத்துல மாட்டுறது பிரயோஜனம் இல்லை, அடுக்கி வைக்கிறதுக்கு இடமும் இல்லை. அந்த வகையில குறைஞ்சபட்சம் 2000 3000 ரூபாய் கொடுத்து வேர்களுக்கு விழா எடுக்கணும். சுடலை ஐயா மாதிரி இருக்காருன்னா அவர் பின்னாடி நிக்கிறீங்க, அந்த மாதிரி ஊக்கப்படுத்தணும். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய பொருள் இருந்தா பொருள் இருக்கவரு இன்னொருத்தர் பொருள் இருக்கிறவர் தான் கொடுக்குறாரு. கீழே வந்து ரொம்ப சிரமப்பட்டு திருமணி நடத்துற நிகழ்ச்சி நடத்தலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம கவனிச்சுதான் இருக்கணும். அந்த மாதிரி வேர்களுக்கும் இல்ல சைவத்தை தாங்குகிற விருதுகளுக்கும் கட்டாயம் விழா எடுக்கணும். இந்த ராஜராஜ விழாவையும் இந்த மாதிரி அடியார்கள் போற்றக்கூடிய விழாவையும் ஒன்றாகிடுச்சு. நம்ம பவானி தியாகராஜ ஐயா வரவேற்கலாம் இருக்கிறோம். வரவேற்று அனைவருடைய கூட்டு முயற்சியில இது நடக்கும்.
தென்னாடுடைய சிவனே.